Hello everyone, welcome my channel. Today நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா twelfth கணக்குப்பதிவியல். அதில் என்ன இம்பார்ட்டண்ட்டான ஒன் வேர்டு இருக்குது அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். இது புக் பேக்கில் இருக்கிற ஒன் வேர்டும் கொடுத்துருக்கேன், தென் புக்குக்குள்ளே இருக்கிற ஒன் வேர்டும் நான் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஷியராக சொல்கிறேன், இந்த ஒன் மார்க் படித்தாலே போதுங்க, Public exam one mark ஃபுல்லாகவே நம்ம மார்க் வாங்கிடலாம்.